காய்ஸ், ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தண்ணிக்குள்ளே கூட்டு போய் அந்த போட்டில் கூட்டு போய் புன்னக்காயல், பழைய காயல் அப்படிங்கிற ரெண்டு இடத்துக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். இப்போ போட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு போட்டை ஃபுல்லாகவே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டீசல் எல்லாமே போட்டு. நம்ம இங்கே வந்து யாருமே போட்டு போகல கடலுக்கு. ஆக்சுவலி ரெண்டு நாளாக இப்போ மழை பெய்யறதுனால யாருமே கடலுக்கு போகல. நம்ம சொல்லி தான் இந்த கடை போட்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பசங்க. சிங்கித்துறை அப்படிங்கிற இடத்துல இருந்து போகிற பார்த்துடுங்க. இப்போ நம்ம வண்டிக்குள்ளே ஃபுல்லாகவே சாப்பாடு இருக்குது. சாப்பாடு, தண்ணி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான சாப்பாடு இருக்குது. இது வந்து இந்த போட்டு ஒன்று கழட்டிருக்காருல, இன்ஜின் மாட்டிட்டு இருக்காருல, இந்த போட்டில் வந்து நமக்கு அங்கே பழைய காயல் போக போகுதுங்க. அதாவது பழைய காயல், புன்னக்காயல், இந்த ரெண்டு ஊரில் இருக்கிற நான் தேவை உள்ளவர்களுக்கு மட்டும் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது அறநூறு பேர் பிளான் பண்ணோம். பட் ஆனால் சமயக்காரர் அவ்வளோ பண்ண முடியலன்ட்டாரு. அதனால் இந்த அளவுக்கு சாப்பாடு பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, அடுத்த நட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது பேர் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆளுங்க இருக்காங்க. இது எல்லாமே வந்து காயல்பட்டினம் இளைஞர்கள் மட்டும்தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு பெரிய ஆளுகளுடைய சப்போர்ட் எதுவுமே கிடையாது. இளைஞர்கள் மட்டும் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு எல்லாத்தையும் சிறப்பாக செய்கிறாங்க. வாழ்த்துக்கள் சொல்லுவானே.
வாங்க. போடுங்க. யாரும் அங்கிட்டு ஒரு ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொடுக்கணும்ல.
சாப்பாடு போயிடலாம். இல்லை இப்போ வாடகை காத்து இல்லை. சிங்கித்துறையிலேருந்து பழைய காயலுக்கு சாப்பாடு ஏற்றிட்டு போயிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேருக்கு. சிங்கித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போய் பழைய காயலுக்கு போகணும். கடலுக்குள்ள வழியாக எல்லாம் ரோட்டு வழியாக பாதை இல்லைன்னு ஒன்று கடல் வழியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாம் ஏற்றியாச்சுங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது பேருக்கு இந்த ஊரே திரண்டு நிற்கிறாங்க. இந்த இந்த டப்பாவில் கொஞ்சம் சாப்பாடும், அந்த டப்பாவில் கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில். இங்கே போகிறது யார்? நீங்களா டிரைவரு? C captain.
இல்ல டிரைவ் இல்ல கூட போறோம்.
ஏ கேப்டன் அங்கே இருக்காரா?
கேப்டன் அங்க இருக்காரு.
கேப்டன் ஜாக்ஸ்பர் எங்கே இருக்காரு? அங்கே இருக்காரு. இப்போ இழுத்துட்டு இது வந்து ஆக்சுவலி உள்ள த மழை த மழைக்காக உள்ளே தள்ளி விட்டுருக்காங்கல்ல. இப்போ போட்டை வந்து உள்ளே இழுக்க போகிறாங்க. அதை டிராக்டர் வச்சு இழுப்பாங்க. சிங்கித்துறையில் ஏற்கனவே நான் ஒரு வாட்டி உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வந்து இங்கே இழுக்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருக்கும். இப்போ நானும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டேன். பட் ஆனால் ரொம்ப வாடகை காற்று அதிகமாக இருக்குங்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப பாதிப்பாகும் உடம்பு அப்படின்றாங்க. அதுவும் கரெக்டு தான். எந்த அளவுக்கு உதவி பண்ணுறதுக்கிற மனசு மட்டும் இருந்தால் போதும், அதை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க்குனாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஆக்சுவலி ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ரிஸ்க்கு தான். பார்த்தீங்களா, இங்கே வண்டியை எடுத்து வந்து இது ஒரு வண்டி இங்கே உள்ளே நிற்கிது. அப்போ இந்த வண்டியை தள்ளணுன்றக்காக அந்த வண்டியை நவுட்டணும். அப்போ அந்த ஓனருக்கு பர்மிஷன் வாங்கணும். அப்புறம் ஊரில் பெ பெரியவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வண்டி இங்கேருந்து கடலில் இறக்கணும். இப்போ கடலில் இறக்கணும்னாலே ஊர் பெரியவங்ககிட்டையும் பாதிரியார்ட்டையும் பர்மிஷன் வாங்கணும். எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் இந்த மக்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம போட் ரெடியாக இருக்கு பாருங்க. சுறா மீன் ஆ இங்கே பாருங்க, செமையா இருக்கு.
அந்த பிளால் தான் யூடியூப்ல பயங்கரமா தெரியும்.
அப்படியா? இது என்ன பேரு?
ஆமா,
இது என்ன பேரு? மீன் பேரு சுறா மீன்.
பிளால் சுறாமீன்.
ஆ செம டிஜிட்டலா எழுதி வச்சிருக்கல.
ஆமா, இதான் பயங்கரமா இருக்கும். பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவரையும் பாத்துக்கோங்க. அவரும் பயங்கரமான ஆளு. ஜாக் ஸ்பேரோ, ஜாக் ஸ்பேரோ இருக்காரு.
ஜாக் பேர் அவர் தான்.
ஜாக் ஸ்பேரோ அதான் பேப்பா கட்டி இருக்காரு கேப்டன். தாங்கண்ணா அப்படியே
இப்ப பாருங்க,
ஒரு சைடா போதாடே, சைடா போதா.
இப்பதான் ஏத்த போறாங்க. இதை வந்து இழுத்து இந்த வண்டியில மாட்டிடுவாங்க. இந்த இன்ஜின் மூலமா டிராக்டர் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். முன்னாடி போயிடும் இது. இப்ப பாருங்க, அங்க அதுல உள்ள கயிறு ஃபுல்லா முறியிற வரைக்கும் அந்த வந்துகிட்டே இருக்கும். அந்த கயிறு முடிஞ்சிட்டுனா அங்கேருந்து அது வந்து இழுக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, வரும் பாருங்க. இப்போ ஜாக் ஸ்பேரோ சுறா மீன் வருது பாருங்க. ஜெஸ் அட்லி இந்த இருக்கார்ல, அவர் தான் சிங்கித்துறை ஃபாதரு. இந்த வரி வரியா சட்டை போட்டிருக்காருல, சிவப்பா இருக்காரு பத்திலா, அவர் தான் பாதிரியாரு. ஃபாதர் ஃபாதர் தான் சொல்லணும், பாதிரியார் சொல்லக்கூடாது. சுகேலே போறியா? போறியா? வருவியா? வருவியா? ரைட்டு, வர விட மாட்டேங்கிறாங்கப்பா, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அப்படின்ட்டாங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பேருக்கு மேல இருக்காங்களப்பா.
எல்லாம் பாருங்க, மழை பெஞ்சதுனால தண்ணி உள்ள வர அரிப்புகள் கம்ப்ளீட்டா இது வரைக்கும் அது வரைக்கும் அரிப்புகளாக தான் இருக்கு. Super super. யாரு
எது போவோம் பக்கத்துல திருப்பி விட்றாங்க.
இனிமே கையால தான் தள்ளுமா? இனிமே கையால தான் தள்ளுமா? இல்லை ஏதோ ஹைட்ல இருக்கேன்னா நல்ல.
எல்லாமே போட்டு தான் போகணும். அப்படியே போய் பண்ணி எல்லாத்தையும் போட்டு தான் போகணும். இந்த கையில்
ஓ அங்கே என்ன?
அந்த போட்டு
ஆ எஸ், கடைசி முயற்சி எல்லாம் உள்ள தள்ளியாச்சு. இப்போ அங்கே ரெண்டு போட்டு போகுதுங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதெல்லாமே வந்து சாப்பாடு தான் போகுதாங்க. ஆனால் ஆலந்தலையிலேருந்து புன்னக்காய், அந்த புன்னக்காயில் ஆறுங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. பாதிப்பு அங்கே தான் அதிகம், அதனால அங்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. வேறுங்க டிராக்டர் கிடைச்சாலும் கூட உள்ளே கடலுக்குள்ளே போயிரும் போல டிராக்டர். ஆ அவ்வளோதான், அது பாட்டுக்குள்ளே போகுது பாருங்க. பாய் எல்லாம் டாட்டா காட்டுங்கப்பா. ஆ super super.